சேலம் மாவட்டத்தில் நாட்டாமை பதவிக்காக 10க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் குடும்பத்தினர் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தம்மம்பட்டி அருகே உள்ள பச்சமலை ஊராட்சியில் 32 குக்கிராமங்கள் உள்ளன. இங்கு 1500க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் குடும்பத்தினர் வசிக்கின்றனர். கடந்த 110 ஆண்டுகளாக மலைவாழ் மக்களின் நாட்டாண்மையாக இருக்கும் தம்புசாமி பதவியில் தொடர அப்பகுதியை சேர்ந்தவர்கள் 25,000 பணம் வாங்கிக் கொண்டு பதவியில் இருக்க சம்மதித்ததாக தெரிகிறது. இந்நிலையில் அவரை தொடர்ந்து பதவியில் இருக்க விடாமல் அவருக்கு ஆதரவான 10க்கும் மேற்பட்ட குடும்பத்தினரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளனர். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
32 கிராமத்தையும் பைசில் வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணி எங்கிட்ட 25,000 ரூபாய் அவதாரம் வாங்கிட்டு இன்னொருத்தருக்கு வேற ஒருத்தருக்கு நாட்டாம பதவி தருவோம் என்று அவர் 32 கிராமத்திலையும் சொல்லி எங்களை வேறையாக ஒதுக்கி 14 குடும்பத்தை ஒதுக்கி வச்சிட்டார்கள். இதில் லட்சுமணன் காமராஜ் என்றவர் தான் நடவடிக்கை அவர் மேலே தான் எடுக்கணும்.